கௌதம் சீரியல் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண சேனலுக்கு இன்னும் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கௌதம் கிட்ட வந்து ஒரு அம்மா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் செய்கிறது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? ஏன் இப்படியெல்லாம் அவசரப்பட்டு ஒரு முடிவு வந்து வந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிற மாதிரி கௌதமோட மனைவி நம்ம மதுமிதா வந்து பேசுகிறாங்க. இல்லை, உங்கள் மேலே தான் தப்பு. உங்களுக்கு வேணால் பணம் காசுங்கிற விஷயம்லாம் ஒரு பெரிய பொருட்டாக இருக்காது. ஆனால் எங்களுக்கு அப்படியெல்லாம் இல்லை. அவருக்கு எவ்வளோ தெரியுமா வந்து கமிட்மெண்ட்லாம் இருக்குது. நானும் என் பசங்க எல்லோரும் வந்து அவரை நம்பி தான் இருக்கோம். நீங்கள் ஏதாவது ஒன்று கணக்காக ஒரு விஷயத்த வந்து பண்ணுறீங்கன்னா எங்களுக்கு தானே வந்து பிரச்சனையாகுதுன்னு சொல்லி கண்ணாபின்னான்னு திட்டிடுறாங்க. உடனே வந்து என்னடா அது இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அபிஷேக் வந்து காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அதிகாரி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சார், இந்த பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்குறோம். இப்போதைக்கு வந்து வெளியே நீங்கள் எங்கேயும் போக வேணாம், இங்கேயே இருங்க, அதுதான் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இவரை எங்கேயும் வந்து வெளியில் போகாமல் பார்த்துக்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அதிகாரி வந்து சொல்கிறாங்க. நான் வந்து இப்போ அந்த கேஷியரை தான் பார்க்க போகிறேன், போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல அந்த அதிகாரி ஒரு பக்கம் மதுமிதா வந்து பட்டமாக யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிற மாதிரி. சந்தோஷ் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க போல இருக்குது. அவங்க கூட வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் மாமா இருக்கார்ல லட்சுமணன், அவர் மாட்டுக்கு வந்து அபிஷேக் பார்க்குறதுக்கு அவங்க ரூம் பக்கம் போகிறாங்க. என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதெல்லாம் நீ தான் பண்ணியா? ஆமாம் நான் தான் பண்ணேன், இதில் என்ன இருக்குங்கிற மாதிரி கேட்கும்போது, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, என்னையா திட்டுறேன், ஏன் என்ன திட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அபிஷேக் வந்து கேட்கும்போது, இது எல்லாத்துக்கும் வந்து பின்னாடி இருக்கிறது நீ தான் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், அப்புறம் எனக்கும் உனக்கும் தாண்டா பிரச்சனையாகும். நீ எப்படி இதுக்குள்ளே வந்த? உங்கள் அம்மா என்னையும் உன்னையும் சேர்த்து வீட்டை விட்டு துரத்திடுவாடா, இதெல்லாம் தேவையா? கொஞ்சமாவது அமைதியாக வந்து இருக்கலாம்ல. அப்போனா நான் வந்து இந்த வீட்டை விட்டு போகணும், நீ அதை பார்த்துக்கிட்டு இருக்கணும், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ இந்த வீட்டில் வந்து இருக்கணும்னு ஆசைப்படுறியா? உனக்கும் எனக்கும் இனிமேட்டு எந்த விதத்துலேயும் வந்து சம்மந்தமே கிடையாது, மரியாதையாக இங்கேருந்து போயிடு, ஏதாவது சம்மந்தப்படுத்தினேன் அப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் வந்து அவங்க மாமாவை திட்டிகிட்டு இருக்காங்க. என்னடா என்னையே வந்து இப்படி திட்டிகிட்டு இருக்க, எனக்கு யாராக இருந்தாலும் ஒன்று தான், பார்த்துக்க, அவளை தான் சொல்லுவேன், என் ஃப்ரெண்டாக இருந்தாலும் நீயாக இருந்தாலும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜாக்கிரதையாக இருந்துக்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அபிஷேக். இதை பார்த்தோன்னே வந்து இவங்கிட்ட வந்து பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க அபிஷேக்கோட மாமா லட்சுமணன். ஒரு பக்கம் சந்தோஷ் வந்து, நம்ம எவ்வளோ தான் நியாயமாக இருந்தாலும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான் வந்துகிட்டு இருக்கு, நீங்களாவது கொஞ்சம் அவசரப்படாமல் இருந்திருக்கலாம்ல. நான் என்ன பண்ணுறது, நம்ம வீட்டு காசை வந்து கேட்டால் அவன் இது மாதிரி பிரச்சனை பண்ணால் திருப்பி வந்து நமக்கு தான் வந்து பிரச்சனைனா என்ன அர்த்தம்? நியாயமாக தானே நடந்துக்கிட்டோம், இதெல்லாம் என்னால் நம்பவே முடியலங்கிற மாதிரி மதுமிதா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையெல்லாம் அப்படியே விட்டுறக்கூடாது, பரவாயில்ல பார்த்துக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் வந்து அந்த கேஷியரை பார்க்குறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அபிஷேக் வந்து தடுக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு தான் தேவையில்லாம பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு மதுமிதா எதுவுமே செய்யக்கூடாதுன்னு அபிஷேக் யோசிச்சுட்டு அப்படியே வந்து இருக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை பாட்டி, அவங்க வந்து போட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம கௌதம் வந்து சொல்கிறப்ப, இல்லைப்பா உன் மேலே எந்த அளவுக்கு கோவமாக இருக்காங்களோ அதே அளவுக்கு தான் வந்து சந்தோஷ் மேலேயும் மதுமிதா மேலேயும் கோவமாக இருப்பாங்க. அதனால் நம்ம சார்பாக வந்து யாரும் போகாமல் இருக்கிறது தான் நல்லது.
அவங்க ஏதோ செய்யணும்னு ஆசைப்பட்றாங்க, அதை செய்யட்டும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து போராடுறீங்க, அது வெற்றி அடையும்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம கௌதம் மாட்டுக்கு வந்து விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரேணுகா வந்து டிவியை வந்து மாற்றிக்கிட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து எல்லாமே தெரிஞ்சிருது. கௌதம் வீட்டு வாசலில் ஏகப்பட்ட பேர் வந்து மைக் வச்சு நின்றுட்டு இருக்காங்க. உடனே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம மதுமிதாக்கு. என்னம்மா வீட்டு வாசலில் எதுவும் பிரச்சனையா, என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறப்ப, இல்லை கௌதமோட பணத்தை வந்து ஆஃபீஸில் வந்து எடுத்துட்டாங்க, அதை கேட்டு விசாரித்ததுக்கு இப்படி ஆயிடுச்சு. என்னம்மா அது நம்ம வீட்டு பணத்தை கேட்குறதுக்கா இப்படி ஆயிடுச்சு, என்னம்மா பண்ணுறது, நிலமை அது மாதிரி ஆயிருக்கு, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சந்தோஷ், இனிமேட் நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, வாங்க நம்ம வந்து அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே வந்து சரி கௌதம் நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்னு சொன்னோன்னே அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து அந்த வெள்ளை கலர் கோட் போட்டிருக்காங்களே அந்த இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. அவங்க மனைவி வந்து அங்கே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம மதுமிதாவும் சந்தோஷம் வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து அப்படியே கேஷுவலாக வந்து இங்கே இது மாதிரி கேஷியர்னு ஒருத்தர் வந்து இருக்கார்ல, அவர் எங்கே இருக்காங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆ இந்த இடத்துல தான் இருக்காங்கன்னொன்னே அவங்க மனைவி அங்கே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அங்கே வந்துடுறாங்க. அவங்க எதுவும் சொல்லாமல் வந்து அமைதியாக வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்க உள்ளேருந்து ஒருத்தவங்க வந்து வராங்க. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்காங்க நம்ம மதுமிதா. அப்பன்னு பார்த்து நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல மேடம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்களே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா நான் யார்கிட்ட கேட்போம், தயவு செஞ்சு சொல்லுங்கள் கொஞ்சம் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து என்னங்க சொல்கிறீங்க, எவ்வளோ பணம் காசு செலவானாலும் பரவாயில்ல நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. மேடம் பணத்துக்காகலாம் நான் பேசவே இல்லை, இது வேறு சம்மந்தப்பட்ட விஷயம், எல்லாம் வந்து கரெக்டாக வந்து கிடச்சிச்சின்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ரெட் கலர் வேணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே அது வந்தால் தான் எல்லாமே வந்து சகஜமாக ஆகும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து என்னடா அது இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, நாங்களும் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மனைவி இதெல்லாம் கேட்டோன்னு வந்து ரொம்ப வந்து இது மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குது, இப்போ இவங்களையும் வந்து திட்டினா சரி வராதுங்கிற மாதிரி தான் அவங்க மனைவி கேஷியரோட மனைவி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நமக்கு என் ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாட்டையும் வந்து சொல்கிறேன்னு சொல்லி சந்தோஷ் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாட்டையும் வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி தேவைடா கொஞ்சம் யார்கிட்டயாவது ஏதாவது இருந்தால் கேளுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நம்மளும் இந்த விஷயத்த வந்து அப்படியே வந்து லேசு போக்கில் வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து வேறு எங்கேயாவது பேங்க்கில் எதுவும் இருக்கான்னு சொல்லி கேட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து போயிட்டுருக்காங்க. கௌதம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப நல்லது செஞ்சுருக்கான், அவனுக்கு இந்த நிலமைன்னு என்னால் யூகிக்கவே முடியல, எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அந்த அதிகாரியும் வந்து விசாரிக்கிறாங்க. உடனே வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து அதிகாரி வந்து நம்ம கௌதம் கிட்ட சொல்லான் இருக்கிறப்ப வேணாங்க அவர் பட்டமாயிடுவார் நானே சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து அப்படியே வந்து இந்த பிரச்சனையை வந்து வேறு மாதிரி தான் சொல்லி ஆகணும், கௌதம் ரொம்ப பாவம், இந்த பிரச்சனை நம்மளால் வந்துச்சு, நம்ம தான் வந்து சரி செஞ்சாகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நாலஞ்சு இடத்துல வந்து ஏறி ஏறி விசாரிக்கிறாங்க. இல்லை இல்லைங்கிற மாதிரி அவங்களும் வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல என்ன சிஸ்டர் நமக்கு வந்து தேவைப்பட வேண்டிய நேரத்தில் எதுவுமே வந்து கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தவங்க மாஸ்க் மாட்டிக்கிட்டு கௌதம் கிட்ட கால் பண்ணி இந்த பிரச்சனை இனிமேட்டு தான் ஆரம்பம் அப்படின்னு சொல்லி வம்புழுக்கலான் இருக்காங்க. வேறு யாரும் இல்லை, அது அபிஷேகா தான் இருப்பாங்க நான் நினைக்கிறேன். ஒருத்தவங்க மாஸ்க் போட்டுட்டு கௌதமுக்கு கால் பண்ணலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்னடா அது இப்போன்னு பார்த்து ஃபோன் வருதேன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். அப்பன்னு பார்த்து காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணோன்னே அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருந்து இருக்காங்க. யார் ராணி என் நம்பருக்கு ஃபோன் அடித்து நல்லா இருக்கியான்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்க? இப்போ நடந்த விஷயத்துக்கும் சரி நடக்க போகிற விஷயத்துக்கும் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நடக்குங்கிறத வந்து நான் தான் முடிவு பண்ண போகிறேன். அதனால நான் தானே இப்போ சொல்லணும் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அப்படின்னு சொல்லும்போது, டேய் நான் யாரை பார்த்தும் வந்து பயந்ததே இல்லைடா, முதல்ல அதை தெரிஞ்சுக்க. ஓ அப்படிங்களா, சரி சரி, இப்போ உன் வீட்டுக்குள்ளே என்னென்னலாம் நடக்குதுங்கிற விஷயம் கூட எனக்கு நல்லா தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே கௌதம் வந்து சுதாரிச்சுக்கிறாங்க. வீட்டில் நடக்கிற விஷயம்லாம் அவனுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி நம்ம கௌதம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அபிஷேக் வந்து மாஸ்க் மாட்டிட்டு அப்படியே வந்து சிரிச்ச முகமாக வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த விஷயம்லாம் வந்து மதுமிதா எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது.